கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹிவிற்கு நன்றி செலுத்துகிறோம். பாரக்கல்லாஹு லி வலக்கும் வ அஸ்லஹ அல்லாஹு ஷஅனி வ ஷஅனக்கும் வ அஸ்அதக்கும் அல்லாஹு வ இய்யாய். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, இமாம் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், காமிலுல் முரூஅதி மன் பர்ர வாலிதைஹி வ அஸ்லஹ மாலஹு வ அன்ஃபக மின் மாலிஹி வ ஹஸ்ஸன ஹுலுகஹு வ அக்ரம இஹ்வானஹு வ லஸிம பைத்தஹு. இது ஒரு அழகான ஒரு கல்வி. என்ன சொல்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா? அல்லாஹ் அவர்களுடைய கபரை பிரகாசமாக்குவானாக, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வானாக. அவர்கள் போன்ற அந்த நல்லோருடைய பாதையில் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பயணிக்க வைப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், காமிலுல் முருஅதி, ஒரு முழுமையான மனிதன், அதாவது மனிதநேயம் முழுமையானவன். யார் ஒருவனை பார்த்து இவன் ஒரு சிறந்த மனிதன், இவன் ஒரு முழுமையான மனிதன், மனிதனுக்கு தேவையான அத்தனை உயரிய நற்பண்புகளும் நற்குணங்களும் அந்த ஒரு உயர்ந்த கருணை குணங்களும் இவனிடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறது என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால், யாரை பார்த்து அவர் ஒரு உயர்ந்த மனிதர், மனிதம் முழுமையானவர், கருணை மற்றும் ஜீவ காருண்யம் மற்றும் உயர்ந்த நற்பண்புகளை உடையவர் என்று நீங்கள் ஒருவரை பார்த்து சொல்ல வேண்டும் என்றால் அவரிடத்திலே இந்த குணங்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு பட்டியலை இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். அந்த பட்டியல் என்ன? காமிலுல் முருஅத், அதாவது மனிதத்தன்மையில் முழுமையானவர் யார் என்றால், முதலாவதாக மன் பர்ர வாலிதைஹி, யார் தன்னை பெற்றெடுத்த தனது தாய் தந்தையரோடு மிகவும் நன்மையோடு, பிர் என்ற அந்த உதவி உபகாரத்தோடு, அந்த ஒரு சிறந்த நற்குணத்தோடு நடந்து கொள்கிறாரோ. அதாவது ஒரு மனிதன் முதலில் மனிதனாக வேண்டும் என்றால் தனது தாய் தந்தையருக்கு அவன் நல்லவனாக இருக்க வேண்டும், தாய் தந்தையரை மரியாதை செய்பவனாக இருக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகளை பேணக்கூடியவனாகவும் அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவனாகவும் அவர்களுக்கு தேவையான நல்லுதவிகளை செய்து அவர்களுக்கு நல் உபகாரம் செய்பவனாகவும் இருக்க வேண்டும். பிறகு சொன்னார்கள், தன்னுடைய செல்வத்தை அவன் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். அந்த செல்வத்தை அவன் ஹலாலான முறையிலே சம்பாதிக்க வேண்டும், வளர்ச்சியடைய செய்ய வேண்டும், அந்த செல்வத்தை வளர்க்க வேண்டும், அந்த செல்வத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். பிறகு சொன்னார்கள், வ அன்ஃபக மிம்மாலிஹி, பிறகு அந்த செல்வத்திலிருந்து தேவை உள்ளோருக்கு, அனாதைகளுக்கு, ஏழைகளுக்கு, உறவுகளுக்கு, குடும்பத்தாருக்கு, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு, மார்க்க சகோதர சகோதரிகளுக்கு அவர் தர்மம் கொடுக்க வேண்டும். செல்வத்தையும் சம்பாதிக்க வேண்டும், சிறப்பான முறையிலே சம்பாதிக்க வேண்டும், ஹலாலான முறையிலே சம்பாதிக்க வேண்டும், சம்பாதித்த செல்வத்தை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும். அந்த செல்வத்திலிருந்து அல்லாஹுவின் பாதையில் செலவழிக்க வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். வஅஸ்லஹ மாலஹு வஅன்ஃபக மின் மாலிஹி. பிறகு சொன்னார்கள், வஹஸ்ஸன ஹுலுகஹு, தன்னுடைய குணத்தை எப்போதுமே அவன் அழகுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். தன்னுடைய உடலை அழகுபடுத்துவதை விட, தன்னுடைய முகத்தை அழகுபடுத்துவதை விட, தன்னுடைய உடைகளை அழகுபடுத்துவதை விட, இன்னும் தான் பயன்படுத்தும் சாதனங்களை அழகுபடுத்துவதை விட தன்னுடைய குணங்களை அழகுபடுத்துவதிலே அவர் கவனம் செலுத்த வேண்டும். அவர்தான் உண்மையான மனிதர். ஒவ்வொரு நாளும் நற்குணத்தை கற்க வேண்டும், நற்குணத்திலே முன்னேற வேண்டும், நற்குணத்தை பின்பற்ற வேண்டும், நற்குணத்தை பரப்ப வேண்டும், நற்குணத்தை கொண்டு மக்களை நாம் அணுக வேண்டும். சொன்னார்கள், வ அக்ரம இஹ்வானஹு, தன்னுடைய நண்பர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களோடு கண்ணியமான முறையிலே பழக வேண்டும், அவர்களோடு பெருந்தன்மையோடு பழக வேண்டும், அவர்களுக்கு ஈகை செய்ய வேண்டும், அவர்களுக்கு செலவழிக்க வேண்டும், அவர்களின் தவறுகளை பொறுத்துக் கொள்ள வேண்டும், அவர்களின் தேவைகளிலே அவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களை பார்க்கவில்லை என்றால் அவர்களை தேட வேண்டும். உண்மையான அல்லாஹுக்கான நட்பை, அந்த பரிசுத்தமான அன்பை அவர்களுக்கு தர வேண்டும், அவர்கள் மீது அக்கறைப்பட வேண்டும், அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும், அவர்களுடைய நன்மைகளிலே அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், நன்மையின் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும். இப்படியாக ஒரு கண்ணியமான உறவை தனது சகோதரர்களோடு அவர் பேண வேண்டும். அந்த சகோதரர்கள் உடன் பிறந்த சகோதரர்களாக இருக்கட்டும், அல்லது அல்லாஹுவிற்காக பழகிய மார்க்க சகோதரர்களாக இருக்கட்டும். பிறகு சொன்னார்கள், வலஸிம பைத்தஹு, தன்னுடைய வீட்டில் அவர் இருப்பவர், தன்னுடைய வீட்டில் இருப்பவர், தன்னுடைய வீட்டை அவர் அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் வெளியில் செல்வது, தேவையில்லாமல் சுற்றுவது, இப்படியாக ஆடம்பரமாக சுற்றுவதை அவர் தவிர்க்க வேண்டும். இதன் மூலமாக அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது கண்ணுடைய ஆபத்துகளிலிருந்து, அதுபோன்று வீணான பொருளாதார செலவழிப்புகளிலிருந்து, இன்னும் பலவிதமான முரண்பாடுகளில் பாவங்களில் சிக்கி அவருடைய ஈமானும் அவருடைய அமல சாலிஹும் பாதிப்படைவதிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. எப்போதென்றால் அவர் தன்னுடைய வீட்டை தனக்கு அவசியமாக்கிக் கொள்ளும் போது, தனது வீட்டை அவர் பற்றி பிடித்துக் கொள்ளும் போது.
அன்பானவர்களே, இந்த அழகிய நற்குணங்களை மீண்டும் ஒரு முறை பார்த்து இந்த அமர்வை நிறைவு செய்வோம். அப்துல்லாஹி இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், காமிலுல் முருஅதி மன் பர்ர வாலிதைஹி வ அஸ்லஹ மாலஹு வ அன்ஃபக மின் மாலிஹி வ ஹஸ்ஸன குலுகஹு வ அக்ரம ஜீரானஹு வ லஸிம பைத்தஹு. ஒரு முழுமையான மனிதன் யார் என்றால், தனது தாய் தந்தையருக்கு யார் நல்லுபகாரம் செய்கிறார்களோ, தனது செல்வத்தை யார் சீர்படுத்திக் கொள்கிறார்களோ, அந்த செல்வத்திலிருந்து யார் தர்மம் செய்கிறார்களோ, தன்னுடைய நற்குணங்களை யார் அழகுபடுத்திக் கொள்கிறார்களோ, தன்னுடைய சகோதரர்களுக்கு உபகாரம் கண்ணியம் செய்கிறாரோ, தன்னுடைய வீட்டில் அவர் இருக்கிறாரோ, தன்னுடைய வீட்டை அவர் அவசியமாக்கிக் கொண்டாரோ, இவர்கள்தான் ஒரு முழுமையான மனிதத்தை உடையவர்கள், இவர்கள்தான் ஒரு முழுமையான மனிதர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இமாம் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிய இந்த அறிவுரையின்படியும், இன்னும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள், தாபிஈன்கள் கூறிய ஒவ்வொரு அறிவுரையின்படியும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த நல்லுபதேசத்தின் அந்த ஆழத்தை, மதிப்பை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே உடனடியாக இத்தகைய நல்லுபதேசங்களை கடைபிடிக்க நாம் அல்லாஹ்விடத்திலே நமக்கு அருள் வேண்டி துஆ செய்வோமாக, முயற்சி செய்வோமாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு சான்றோர் கூற்றிலே உங்களை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.